கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது கானானிய ஸ்திரீ ஒரு சோதனை நேரத்தில் இயேசுவிடத்திலே வருகிறாள். என்னுடைய மகளை சுகமாக்க வேண்டும் என்று கேட்கிறாள். அப்பொழுது இயேசு அவளுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அவள் தொடர்ந்து இயேசுவை பின்பற்றி போகிறாள். ஒருவேளை ஆண்டவர் ரெண்டு நாள் பிரயாணமாக போயிருந்தாருன்னா அதே போல் இவளும் ரெண்டு நாள் பிரயாணம் பண்ணி அவர்கிட்ட போய் கேட்டிருக்கலாம். இப்படி அவரை பின்பற்றி போகிறாள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. பின்னாடியே போய் மறுபடியும் மறுபடி அவரிடத்துல அவள் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே இவளுடைய விசுவாசத்தை பற்றி தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் விசுவாசம் ரொம்ப பெரியது என்று சொல்கிறதை நாம் பார்க்குறோம். ஏன்னா இங்கே ஆண்டவர் பேசும்போதெல்லாம் அவள் வந்து சோர்ந்து போகும்படி பேசுகிறார். நாய்களுக்கு அப்பத்தை போடுவாங்களான்னு கேட்குறாரு. நான் உனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்ல வர்றாரு. முதல்ல வந்து அவளுக்கு பதிலே சொல்லாமல் போகிறாரு. ரெண்டாவது சொல்கிறாரு, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதை நாய்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் என்று சொல்கிறாரு. இதையெல்லாம் மீறி அவள் தொடர்ந்து அவரோடு கூட பேசினதை நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் ஏதாவது கஷ்டம் வரும்போது, சோறு வரும்போது நாம் துண்டை காணோம் துணியை காணோன்னு ஆண்டவர் விட்டு ஓடுறதே தான் நம்ம குறியாக இருப்போம். ஆனால் இவளுக்கு வந்து சோர்வான பேச்சை ஆண்டவர் பேசுகிறார், அவளுக்கு உதவியே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்லியுமே அவளுடைய இரக்கத்தை அவள் அறிந்து, கிருபையை அறிந்து தொடர்ந்து அவள் அவரை பின்பற்றி, என் மகளுக்கு நீர் உதவி செய்தே ஆக வேண்டும், நான் தொடர்ந்து உங்களை பின்பற்றி வருகிறேனே, எனக்கு உதவி செய்யக்கூடாதா என்று சொல்லி தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்த்துகிறாள். ஒரு நாய்க்குட்டியும் போலையாவது என்னை நினைத்து எனக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு தன்னை அவள் ரொம்ப தாழ்த்துகிறார். அப்போதான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் விசுவாசம் பெரியது என்று அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பெரிய விசுவாசம் உள்ளவர்கள் அவர்களுடைய மனதின் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சோதனை காலத்திலும் நாம் ஆண்டவரை தொடர்ந்து அவரையே நோக்கி பார்க்கும்போது, தொடர்ந்து நாம் அவரோடு கூட நாம் பேசும்போது, தொடர்ந்து அவருடைய பிரசன்னத்தை விரும்பி நாம் தொடர்ந்து அவரை பின்பற்றும் போது, அவருக்காக உண்மையாய் நீதியாய் உத்தமமாக நான் இருப்பேன் என்ற ஒரு மனதை நாம் வெளிப்படுத்தும் போது ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை பார்த்து சொல்கிறார், உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய காரியங்கள் வந்து இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்தாலும், ஏதோ ஒரு பெரிய காரியங்கள் நமக்கு நடக்க வேண்டியதாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் அவர் தம்முடைய பிள்ளைகளாக அவர் பார்க்கிறார். நல்லவர்கள் மேலும் பொல்லாதவர்கள் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார், சூரியனை உதிக்க பண்ணுகிறார், நிலவை தருகிறார், காற்று வீச பண்ணுகிறார். எல்லா விதமான நன்மைகளையும் எல்லாரும் சமமாக அனுபவிக்க அவர் கிருபை செய்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் எந்த நிலைமையிலும் எப்பேற்பட்ட சோர்வான நேரத்திலும் அவரை விட்டு ஓடி போகாமல், பின்வாங்கி போகாமல் தொடர்ந்து அவரை பின்பற்றி நாம் அவரிடத்தில் ஜெபம் பண்ணும்போது நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதுதான் பெரிய விசுவாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட விசுவாசத்தை கொண்டவர்களாக நாம் மாறும்போது நம்முடைய மனதின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.